Signature 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கசகசா பற்றின நிறைய தகவல்கள் நாம் பார்த்திருந்தாலும் இன்றைக்கி நாம் சொல்ல போகின்ற தகவல் உங்களுக்கு மிகவும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இது நீங்கள் ஒரு மாத காலம் செய்தால் போதும். அதாவது சிறிய விஷயம்தான், ஆனால் உங்களுக்கு நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். கசகசா என்பது எப்பொழுதும் நம்ம வீட்டில் இருக்க வேண்டும். கசகசா என்பது அதிகமாக பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற பொருட்களில் இதுவும் ஒன்று. இந்த கசகசா என்பதை நாம் ஞாயிற்றுக்கிழமைகளில் வீட்டில் கசகசாவும் ஏலக்காயும் வாங்கி மகாலட்சுமி தேவி முன்பு வைக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம் கிடைக்கும். பணபலம் இருந்து கொண்டே இருக்கும், பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கும். இப்படியாக இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம சொல்ல போகிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை. இது நடந்துதான் ஆக வேண்டும், இது வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்து அதில் நீங்கள் எழுதிக்கோங்க. ப்ளூ பேனா பச்சை பேனா அப்படிங்கிறது உங்களுடைய விருப்பம். எடுத்து எழுதுங்க, உங்களுடைய கோரிக்கையை எழுதுங்க. ஒரே ஒரு கோரிக்கையாக இருக்கட்டும். எழுதி அதில் கசகசா வாங்கி வச்சு நீங்கள் மடித்து வச்சுருங்க. மடித்து நீங்கள் தூங்கும் தலையணி உரை அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் போட்டு வச்சுருங்க. ஒரு மாதம் கழித்து கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நிறைவேறிவிடும். இது வேறு விதமாக நாம் எதுவுமே நினைக்க வேண்டாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வசீகர சக்தி உண்டு. இப்போ நம்ம வாசலில் எதற்காக மாவிலை தோரணம் நாம் கட்டுறோம், அது நல்ல சக்தியை ஈர்த்து கொடுக்கும் அப்படிங்கிறதுனால தான் நாம் செய்கிறோம். இப்போ ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கின்றது, அதனால் பலன்களும் நிறைய இருக்கின்றது, பயன்களும் நிறைய தரும். அப்படிங்கும்போது இந்த கசகசா ஒரு தானிய வகைகளில் ஒன்றாகும். அதை நாம் அடிக்கடி பயன்படுத்தி கொண்டே வர வேண்டும். முகப்பூச்சிலிருந்து நாம் அருந்தும் பானங்களிலிருந்து அனைத்து வகையிலும் இந்த கசகசா இருக்கும் பொழுது உடம்புக்கும் மனதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கசகசாவை நன்றாக ஊற வைத்து விழுதாக அரைத்து நீங்கள் முகத்தில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா சின்ன சின்ன பருக்கள் அதெல்லாம் கூட மறைஞ்சிரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சக்தி இருக்குது. இப்படியாக இந்த கசகசாவை நீங்கள் இந்த முறையில் ஒரு மாத காலம் ஒரே ஒரு முறை தான் எழுத போகிறீங்க. கொஞ்சமாக வாங்கி அந்த எழுதிய பேப்பரில் இந்த கசகசா வச்சு நீங்கள் மடித்து வச்சுருங்க. நீங்கள் தூங்குற தலையணைக்கு அடியில் வச்சுருங்க. அந்த விஷயம் 30 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நடந்துவிடும். இதை நீங்கள் கண்கூடாக காணலாம். நிறைய பேருக்கு சொல்லுங்கள். எத்தனையோ விஷயங்கள் நடக்காமல் இருக்கும், நடக்கட்டும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்குது. இது மருத்துவ ரீதியாக உங்கள் தலைக்குள்ள பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. நம்ம எதுவாக இருந்தாலும் மூளைக்கு கொண்டு போய் தான் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பெற்று இருக்கின்றோம். இது வேறு விதமான எந்த செயல்களும் கிடையாது அப்படிங்கிறது நன்றாகவே புரிய வேண்டும். அப்போது நாம் 30 நாட்கள் நம்ம தலையணைக்கு அடியில் இருக்கும் பொழுது நம் மூளையில் அந்த பரிமாணங்கள் உலாவி கொண்டிருக்கும். நாம் என்ன நினச்சிருக்கோம், இது நடக்கணும் இது நடக்கணும் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ அந்த வைப்ரேஷன் அந்த கசகசாக்குள்ளே போய் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது மருத்துவ ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் இந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதை நீங்கள் கட்டாயம் செய்து பாருங்கள். இந்த விஷயத்தை நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லுங்கள், நிறைய பேருக்கு பயனளிக்கட்டும். இது நீங்கள் 10 ரூபா விஷயத்தில் முடியக்கூடிய ஒரு நன்மையான விஷயந்தான், தாராளமாக செய்யலாம். அப்போ ஒரு மாதம் கழித்து அந்த பேக்கெட்டோடு எடுத்து அதை நீங்கள் நீர்நிலையில் போட்டலாம். அடுத்து நீங்கள் ஒரு கோரிக்கைகளை வைத்து திரும்ப நீங்கள் ஒன்று எழுதி வைக்கலாம். இப்படியாக மாதம் ஒரு முறை ஒரு கோரிக்கை என்று எழுதி வாருங்கள், நிச்சயம் நடக்கும். நல்லதே நடக்கணும், நம்ம வாழ்க்கையில் இது ஜெயித்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் கண்டிப்பாக மனப்பூர்வமாக குலதெய்வத்தை நினைத்து, இஷ்ட தெய்வங்களை நினைத்து, தாய் தந்தையரை நினைத்து இதை செய்து கொள்ள வேண்டும். ஆக்கப்பூர்வமாக ஆழ்ந்த சிந்தனையோடு, மன தெளிவோடு, நாம் நம்பிக்கையோடு, இறை நம்பிக்கையோடு செய்யும் பொழுது அனைத்து செயல்களும் நன்மையாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.